அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஆசிப் முனீர் அவர்கள் எங்கே போயிருந்தார்? அமெரிக்கா போயிருந்தார் அல்லவா? அங்கே போயிட்டு இந்தியாவை பார்த்து பயங்கர வீர வசனம் பொங்கி எழுவுறாரு. அணுகுண்டு வச்சுருக்குறோம், நாலு அணுகுண்டு போட்டோம் அப்படின்னா காலி ஆகிடுவீங்க. யாரை பார்த்து என்ன சொல்கிறீங்க? எங்களை வீழ்த்திடுவோன்னு சொல்கிறீங்களா? எடுக்கட்டுமா அணுகுண்டை அப்படின்றார். அதான் ஏற்கனவே பாகிஸ்தான்காரங்கனாவே அக்கில் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுற ஆளுங்க அவங்க. போகும்போதே ரெண்டு அணுகுண்டோடு போயிருப்பாராட்டுக்குது அமெரிக்காவுக்கு. அங்கேருந்து வேறு வசனம் விட்டுறாரு. அது இல்லாமல் இன்னும் நாலஞ்சு வசனம் பயங்கரமாக விட்டுருக்கிறார். அமெரிக்கா வந்து அடுத்த வேலையை சித்து வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நாடை முடிக்கணும் அப்படின்னா அது யுத்தம் யுத்தம் மட்டும்தான் அதுக்கு ஒரு சொல்யூஷனாக வச்சுருப்பாங்க. அவங்க நோபல் பரிசுக்காக தான் காத்துட்ருக்காங்க. மேபி அதுக்குள்ளேயே ஸ்டார்ட் பண்ணுறாங்களா என்னன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்தியாவும் தயாராகிட்டாங்க. பயங்கர உச்சக்கட்ட ஒரு பரபரப்பு, கூடிய விரைவில் தொடங்க போகிறன்ற மாதிரி எல்லாம் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முழுமையான தகவல். அதுக்கப்புறம் இன்று இஸ்ரேலுக்குள்ள நடந்த நிகழ்வு, திடீர்னு Netanyahu அவர்களுக்கு எதிராக ஒரு அமைச்சரவை பயங்கரமாக நாங்கள் விலக போகிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் Netanyahu அவர்கள் கொடுத்த அறிவிப்பு. அதுக்கப்புறம் அவங்க ஜெலன்ஸ்கி ரெண்டு நாளாக தூங்கலை. நானும் பாவம் ரொம்ப அவரை பார்த்தாவே பரிதாபமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதனால் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐரோப்பா ஓடி வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. பத்திரிகைகள்லாம் போடாத முறைக்கு வந்து லேண்ட் கிராப் டீல் அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் மனுஷன் பாதி உக்ரைன் எழுதி கொடுத்துருவாங்களான்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அங்கேயும் போய் முடிச்சிடலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி சண்டே எல்லாம் ஃபன் மோடாக இருந்திருப்பீங்கள்ல, ஒரே ரெஸ்ட்டாக இருந்திருப்பீங்கள்ல. சரி, ஓகே. அதனால தான் உங்களுக்கு முடிந்த வரை ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கலான்ற முடிவில் இருக்கேன் நான். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பதிவு ஒரு அஞ்சு நிமிஷம் வரும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பதிவு ஆப்ரேஷன் சிந்தூர் இந்தியாவுடைய சக்ஸஸை பற்றி, இந்தியாவுடைய விமானப்படையினுடைய சாகச சாகசத்தை பற்றியும் தாக்குதலை பற்றியும் பெரிய அளவுக்கு அனிமேட்டடாகவும் ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய ரியல் இமேஜஸும் எடுத்து நம்ம நடத்தின தாக்குதலில் என்னென்ன இழப்புகள் ஏற்பட்டிருந்த மாதிரி அந்த வீடியோ பதிவை விட்டுருக்காங்க. லைட்டாக அப்படி சின்னதாக ஒரு பக்கம் போடுற பாருங்கள். நான் பேசும்போது அந்த வீடியோ பதிவு வந்துகிட்டே இருக்கும். அதையும் கொஞ்சம் உற்று நோட்டி நோக்கி கொண்டு இருங்கள். நம்ம மற்ற பதிவை போகலாம். நம்ம பாகிஸ்தானுடைய ஃபீல்டு மார்ஷல் முனீர் அமெரிக்கா போகிறார். இது வந்து இரண்டாவது சந்திப்பு. கடந்த இரண்டு மா இரண்டு மாதம் இல்லை, ஒரு மாதத்துக்குள்ளாரே இரண்டாவது சந்திப்பு. மற்ற நாடுகள் கூட அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்காவுக்கு இரண்டாவது சந்திப்புலாம் போனதில்லை. பட் இவர் போகிறார். எதற்காக போகிறார்? சென்காமில் தலைமை பொறுப்பு வகித்த குரிலா, கொரில்லா இல்லை குரிலா, குரிலா வந்து பதவி பதவினா அவருடைய காலம் முடிஞ்சிருச்சு, ரிட்டையர்மெண்ட் ஆகுறாரு. அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக போகிறார். அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அப்புறம் அவங்க அடுத்தடுத்த ஒரு சில தலைவரெல்லாம் சந்திக்கிறார். ஆனால் இந்த தடவை அவர் போயிட்டு ட்ரம்ப்பையோ இல்லை மற்ற முக்கிய தலைவர்களை சந்திக்கலை. இந்த பக்கம் சென்காமோட நிறுத்திக்கிறார். இந்த சந்திப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ரொம்ப மனுஷனுக்கு வீர வசனம் விடுறார். அது இல்லாமல் இங்கிருந்து இன்னும் ஒரு சில நபர்கள் அவரோடு போயிருக்காங்க. மிக முக்கிய ஒரு சில பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டதாக அரசல் புரசலான செய்திகள் அங்கே இருந்த மறு வைத்த நபர்கள் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணி தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி கன்ஃபார்மாக சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, மனுஷன் அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஏதோ எங்கள் நாட்டையே முடிச்சிட்டாங்க, ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் போயிட்டோம், அவங்க வெற்றி பெற்றுட்ட மாதிரி பேசுகிறாங்க இந்தியா. ஒரு ஒரு விதத்தில் இந்தியா வந்து கருத்தில் கொள்ள வேண்டும், எங்களிடம் அணு ஆயுதம் இருக்கிறது, அடிச்சேன்னா பாதி காலி ஆயிடுவீங்க. இப்போ அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாடாக இருந்தால் கூட நீங்கள் சொல்கிற ரேட்டு தான். அணு ஆயுதம் போட்டுருந்தா என்ன இருக்கும், யார் வெற்றி தோல்வின்னு பார்த்துடலாமா, எடுக்கட்டுமா ஒரு அணுகுண்டுன்றார். அவங்க தான் அக்கல் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுற ஆளாச்சே, தூக்கட்டுமா போட்டுட்டுமா ஆ அப்படின்றாரு. அதனால் அந்த ஒரு வார்த்தையை மட்டும் பயன்படுத்தாதீங்க, உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தண்ணி விட மாட்டேன்னு அங்கே ஏதோ அணை கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த பத்து அணை, அந்த பத்து அணைக்கு பத்து மிசைல் அமிச்சனாவே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு தண்ணி வந்துடும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் கட்டி முடிக்கிட்டு அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் சொல்கிறார். வந்து மெர்சிடிஸ் பென்ஸ் ஒரு ஹைவேல ஒரு பென்ஸ் காரோ இல்லை லைக் ஃபெராரியோ வந்து அப்படியே அப்படியே ஜம் ஜம்முன்னு வந்துட்டுருக்கு இந்த பக்கம். எங்கள் ட்ரக்கு சும்மா குப்பை குப்பைலோட ஏற்றிக்கிட்டு இப்படி வந்து நிற்காது. குப்பைலோட நிறுத்திட்டு வர வண்டி வந்து அடித்தா மெர்சிடிஸ் பென்ஸை அடித்து அங்கே இருக்கிற குப்பையெல்லாம் கொட்டினா என்ன ஆகும்? அந்த பளபளன்னு இருக்கிற அந்த கார் வந்து இந்த குப்பை வண்டியை மோதினா என்ன ஆகும்? முடிஞ்சதா? அந்த பளபளன்னு இருக்கிறதெல்லாம் போயிடுன்றாரு. சரி, இது வந்து அதாவது பேசுகிறேன்னு பேசலாம், நம்ம இந்த டைலாக் அடிக்கடி சொல்லுவோம். இப்போ ஒரு சிலர் வந்து நம்மளை பார்த்து திட்டிகிட்டே இருப்பாங்க, பயங்கரமாக நம்ம அப்படி வெறி வரும், இப்படி சண்டைக்கு போகலான்னு தோணும். ஆனால் நம்ம அப்போ மனசுக்குள்ளே நினைப்போம், என்ன நினைப்போம், நம்ம ஏன் குமிஞ்சு சாக்கடையில் கல் போடணும், அந்த சாக்கடை வந்து நம்ம மூஞ்சில் அடித்தா நமக்கு தான் பிரச்சனை, அதனால் நாம் பாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எத்தனை தடவை நினச்சிருக்கீங்களா பாருங்கள். அதனால் மேக்ஸிமம் நான் சரிப்பான்ட்டு ஒதுங்கி போகிற கேட்டகரி தான் நான் பொறுத்த வரைக்கும், அந்த மாதிரி கேட்டகரி. ஆனால் அந்த டைலாக் ரொம்ப பாருங்கள், குமிஞ்சு சாக்கடை இருக்குது, இப்படி கல்லை போட்டோன்னா நம்ம மூஞ்சில் தான் அடிக்கும், அதனால் நம்ம எதுக்கு நகர்றோம். அப்போ இவர் என்னன்னா தன்னை ஒரு சாக்கடைன்னு சொல்லிக்கிறாரா? ஏன்னா ஒரு அழகான ஒரு ஹைவேல மெர்சிடிஸ் பென்ஸ் இல்லை ஃபெராரி காரில் அப்படியே ஜம் ஜம்முன்னு வந்துட்டு இருக்காங்க. ஒரு ட்ரக்கு நிறைய குப்பைலோடு லாரி, குப்பை லாரி வந்து அடித்து மோதி குப்பையை கொட்டினா என்ன ஆகுன்றாரு. அப்போ அவரே ஒத்துக்கிறாரோ, நாங்கள்லாம் சாக்கடைங்க, மோதனுங்கன்னா சாக்கடை வந்து கொட்டிடுறோன்றாரா? என்னப்பா இல்லை என்ன பேசுகிறீங்க, ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு நாங்கள் சாக்கடை, எங்கள் சாக்கடையோட வந்து மோதனீங்க அப்படின்னா இதாகிடுவோம் அப்படின்னு மிரட்டுறதெல்லாம் ரைட்டு தான். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன் நம்ம டைலாக் கரெக்டு தாங்க, அக்குள்ள அணுகுண்டு வச்சு சுற்றுறாங்க அப்படின்ற சொல்கிறது கரெக்டு தான். நம்ம இந்தியானுடைய ஆர்மி ஆஃப் சீஃப் என்ன சொல்லிட்டாருன்னா, we must be prepared, கண்டிப்பாக இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வந்து கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகுது, அதுக்கான சமிக்கைகள் அறிகுறிகள் எல்லாமே தென்படுகிறது அப்படின்னு சொல்கிறார். அவர் எதை வச்சு சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கி காலையில் கூட காஷ்மீரில் ஒரு பெரிய நிகழ்வுங்க. ஜம்மு காஷ்மீர் குல்காம் பகுதியில் தீவிரவாதிகளுடன் நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில் இரண்டு இராணுவ வீரர்கள் வீர மரணம், மேலும் இரு வீரர்கள் காயமடைந்தார்கள், இரண்டு தீவிரவாதிகள் சுட்டு கொல்லப்பட்டதாக தகவல். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், இந்த இடத்துல நம்ம இராணுவ வீரரோட ப்ரெசன்ஸ் இல்லாமல் இருந்தால் அவன் கண்ணோடு இருக்கான், நம்ம இராணுவ வீரரே சுட்டிருக்கான் அப்படின்னும் போது இது மாதிரி பப்ளிக் மத்தியில் போகும்போது சுட்டிருப்பானா சுட்டிருக்க மாட்டானா? அப்போ இப்போ நம்ம என்ன நினைக்கலாம்னா இதெல்லாம் ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. மறுபடியும் உள்ளே நுழைஞ்சி சப்போஸ் பகல்காம் மாதிரி மற்றொரு தாக்கல் நிகழ்த்தியிருந்தானா உடனே நம்ம நிகழ்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் பார்த்து தான் நம்ம சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ வெகு தொலைவெல்லாம் இல்லைங்க, நம்ம கூடிய விரைவில் மீண்டும் அச்சாரம் போட வேண்டிய ஒரு காலம் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்கிறார். இது வந்து இரண்டாவது தடவைங்க. குறிப்பாக அங்கே அமெரிக்கா இந்தியா மீது வரி விதித்ததுக்கப்புறம் எல்லை பகுதியில் அன்றைக்கி வந்து பாகிஸ்தான் இராணுவமே வலுக்கட்டாயமாக தாக்கல் நடத்தினாங்க. பதில் தாக்கல் நடத்தி ஒரு ஒன் ஹவரில் கொஞ்சம் ஓஞ்சு போச்சு. மறுபடியும் இந்த ஒரு தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க. அதாவது ஸ்லீப்பர் செல்லெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆக்டிவேஷன்லாம் தாண்டி உங்களுக்கு இன்னொரு சமிக்கைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த வரைபடம் இருக்குல்ல, அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாளைக்கு நம்மளும் பெரிய அளவுக்கான நேவல் ஷிப் ஃபயரிங் நடத்தி நடத்த போகிறோம். இந்த ஆரஞ்சு கலரில் அவங்க பச்சை கலர் இருக்குது பார்த்தியா, அவங்க பதினொன்று பன்னெண்டு அந்த இரண்டு டேட்லேயும் வந்து நாங்கள் இப்போ பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது நார்மலாகவே இந்த பயிற்சிகள் இருக்குது. நேற்று கூட ஒரு சில முக்கிய பகுதிகளை நம்ம விலக்கி கொண்டு பயிற்சிகளை மேற்கொண்டோம், அவங்களும் பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. இன்று காலையில் இங்கே ராவல்பிண்டியில் வந்து துருக்கியினுடைய ஏர்ஃபோர்ஸ் இருக்குல்ல, பெரிய அளவுக்கு ஒரு கார்கோ போர் விமானம் தான், போர் விமானம் வந்து இறங்குதுங்க. இறங்கி மேபி ட்ரோன் வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. போன தடவை கொஞ்சம் ட்ரோன் பற்றாக்குறை கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தெரியுது. இந்த தடவை ஃபுல்லாக ஸ்டாக்கில் வைங்கன்ற மாதிரியான ஒரு அறிகுறியாக கூட நம்ம பார்க்க முடியுது. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக அவங்க இந்தியாவை அடிக்கணும் அப்படின்னா நேருக்கு நேராக அடிக்கலாம் பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி சாக்கடையை விட்டு தான் தூண்டி விடுவாங்க. அப்புறம் சாக்கடை வந்து நம்ம மேலே கொட்டும். அதனால் சாக்கடை கொட்டுறதுக்கு முன்னாடியே முன்கூட்டியே ரெண்டு தட்டு தட்டி வச்சாதான் அது கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒரு நாடு யுத்தத்துக்குள்ளே செல்லும் போது அது பொருளாதார பின்னடைவுகளை பெரிய அளவுக்கு சந்திக்கும். இந்த ஐஎம்எஃப்லேருந்து இந்த வேர்ல்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேருந்து எல்லாரும் சும்மா சும்மா கூவி கூவி இந்தியா என்ன அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே கிராஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சில் இந்தியா ஃபஸ்ட்டு செகண்டுன்னு வந்துடும் வந்துருன்னு சொல்லி அவங்க இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஆரம்பத்திலே இதை தட்டி வச்சாதான் கரெக்டாக இருக்குன்ற ஒரு மனநிலைக்கு கிட்டத்தட்ட அவங்க வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க வந்துட்டாங்க. இப்போ சீனாவை தான் என்னமோ பயங்கரமாக ட்ரை பண்ணுறாங்க. தைவானை விட்டு அப்படி இப்படின்னு ட்ரை பண்ணால் கூட சீனா ரொம்ப சிம்பிளாக நேக்காக டீல் பண்ணுறாங்க அவங்க. ரொம்பலாம் கோபம் அடையலை, அப்பப்போ அவங்க போய் எட்டி பார்ப்பாங்க, செய்வாங்க, வராங்க. ஆனால் சீனாவுடைய கண்டிஷன் அப்படி இல்லைல்ல. தைவான் உள்ளே நுழைஞ்சு பாகிஸ்தான் மாதிரி இல்லை. ஆனால் நம்ம நிலமை வேறு மாதிரி இருக்குல்ல. அவங்க அமெரிக்கா ஊன்னா இவங்க ரெண்டு ஸ்டெப்பில் முன்னாடி வைக்கிறாங்க, ரெடியாக இருக்கிறாங்கல்ல. அவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், இப்போ அமெரிக்காவுடைய சப்போர்ட் முழுமையாக கிடைச்சதுன்னா போதும், நம்ம ஃபுல்லாக நம்ம இறங்கிடலான்ற அடிப்படையில் தான் இப்போ பாகிஸ்தான் மறுபடியும் தயாராக இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அது ஐரோப்பாலாம் எப்படி வாட்ச் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ வந்து காத்துட்ருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாள் வந்து அப்படி இப்படின்னு இருப்பாங்க. நாலாவது நாள் என்ன பண்ணுவாங்க, ஓடி வந்து இந்த நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறுத்தலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, பொருளாதார தடைகளை போட ஆரம்பிச்சிருவாங்க. பொருளாதார தடைகளை போட்டு பெரிய அளவுக்கு ப்ரெஷரும் கொடுப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் காலங்கள் வெகு தொலைவில் இல்லை. நமக்கும் அமெரிக்காவுக்கும் டீல் வந்து ஏற்படலை அப்படின்னா அவங்க கண்டிப்பாக பாகிஸ்தானை தூண்டி விடுறாங்க. பாகிஸ்தான் அதுக்கு வந்து அவங்களும் தயாராக இருக்காங்க. நீங்கள் பணம் கொடுத்தா சரி சாமி, எங்களுக்கு என்ன போயிட்டு நாங்கள் தயாராக தான் இருக்கோன்ற மாதிரியான ஒரு அறிக்கைகளும் சமிக்கைகளும் அங்கே கிட்டத்தட்ட வெத்து பேப்பரில் கையெழுத்து போட்டு வந்துட்டாருன்னு சொல்ல முடியும் ஆசிப் முனீர் அவர்கள். அடுத்து இன்னொரு நான் ஒரு டைலாக்கு சொல்லிடுறேன் நான். குறிப்பாக ஆர்கே சேனலில் இந்தியா ஓமன் கிட்ட போட்ட கையெழுத்து இருக்குல்ல, அந்த ஓமன் கிட்ட போட்ட கையெழுத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பத்து பில்லியன் டீல் ஏற்படுத்தியிருக்கோம். நம்ம ஏற்றுமதி நாலு பில்லியன் பண்ணுறோம், இறக்குமதி ஆறு புள்ளி அஞ்சு பில்லியன். அப்புறம் எனர்ஜி செக்டர், அக்ரிகல்ச்சர் அண்ட் மேனுஃபேக்சரிங்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அது வந்து கூடுதல் தகவலாக பார்க்கலாம். இது ஒட்டுமொத்த நிகழ்வுங்க. அடுத்து நம்ம நேராக அங்கே இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேலில் என்ன ஒரு பெரிய அதிர்வலை அப்படின்னா, இஸ்ரேலுடைய ஸ்மோட்ரிச் அவர் தான் அங்கே பொருளாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறார். இந்த பொருளாதாரத்துறை அமைச்சராக என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு லைட்டாக அரசல் புரசலாக ஒன்றும் அவர் வெளிப்படையாக சொல்லலைனாலும் பத்திரிகைகளை வந்து அப்படி புகைய ஆரம்பிச்சிடும் இல்லையா, கொஞ்சம் நெதன்யாகு மேலே இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டு போயிடுச்சு, இன்னரெல்லாம் வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கணும், இப்போ கொண்டு வரல, இதுக்கப்புறம் நம்ம காசாவுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் ரிஸ்க்கு தான், அதனால் கொஞ்சம் இன்னும் வேறு விதமாக பண்ணலாமா, அந்த ட்ரஸ்டபிலிட்டி குறைஞ்சிருச்சுன்ற மாதிரிலாம் லைட்டாக சொல்ல. உடனே யாயில் லேபிட் இருக்கிறார்ல, அவர் யாருன்னா லெஃப்ட் விங், அவர் லெஃப்ட் விங்கோட பார்ட்டி. அப்புறம் இவங்க ஸ்மோட்ரிச் வந்து ரைட் விங் பார்ட்டி. இந்த லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பேரும் கையை கொடுத்துட்டோம் அப்படின்னா சென்டரில் இருக்கக்கூடிய நெதன்யாகு இப்படி தள்ளி விட்டுட்டு நம்ம அதை ஆட்சி அமைச்சிடலாமா, இல்லை நம்ம எலெக்ஷனை கொண்டு வந்துடலாமா, இந்த முடிவில் வந்து மிக தீவிரமாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே இவருக்கு ஆதரவு கடத்த மிக முக்கியமான அமைப்பு ஒன்று வெளியே போயிடுச்சு. அது வெளியே போனால பதினோரு எம்பி வந்து காலி. இப்போ வந்து அட் ப்ரெசன்ட் மைனாரிட்டி அரசாக தான் இருக்கிறார். மைனாரிட்டி அரசுன்னா இப்போ பெரு எந்த ஒரு தீர்மானமும் அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியாத ஒரு அரசாக இருக்கிறாரு.
இன்னும் நம்பிக்கையில்லா தீர்மானம் இப்போதைக்கு அவங்களால கொண்டு வர முடியாது. அதனால் அதை வைத்து போயிட்டுருக்கு. இப்போ திடீர்னு ஸ்மோட்ரிச் இந்த ஒரு வார்த்தை சொன்னதுனால கொஞ்சம் இஸ்ரேலினுடைய அரசியல் களம் என்பது கொஞ்சம் முற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இதுக்கெல்லாம் அமெரிக்கா பேக் போனாக இருந்து இஸ்ரேலுக்கு தொடர்ந்து உதவி செஞ்சிட்ருக்காங்க. இஸ்ரேல் கொஞ்சம் அப்படியே சோர்ந்து போய் பின்வானா கூட தம்பி வா வான்னு சொல்லிட்டு தட்டி விட்டு சீக்கிரம் முடிங்க, வாங்க வாங்க சீக்கிரம் முடிங்கன்ற மாதிரியான ஒரு புஷ் கொடுக்குறாங்க அமெரிக்கா சார்பாக. பட் நெதன்யாகு அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு ரொம்ப நேரம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசினார். அந்த வீடியோ பதிவுகளோட பெரிய அளவுக்கு பார்க்க முடியுது. நிறைய நாட்டோட தலைவர்கள், ஐரோப்பா நாட்டோட தலைவர்கள்லாம் வந்து ஃபோனில் பேசுவாங்களாம் இவர்கிட்ட பர்சனலாக. ஃபோனில் பேசிட்டு கண்டிப்பாக நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான், ஏன்னா ஒரு உங்களுடைய பாதுகாப்புக்காக பண்ணுறீங்க, அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தின தாக்குதலுக்கு நீங்கள் பதிலடி கொடுக்குறீங்க, உங்கள் ஹாஸ்டேஜஸ் இன்னும் வைத்திருக்காங்க, கரெக்டு தான். ஆனால் அது வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக என்னால் கொண்டு வர முடியல, ஆனால் இந்த ஆதரவு உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஆனால் அங்கே ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியல. அதான் நான் உங்ககிட்ட நான் நிறைய பேர் நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும், ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டார்மர் வந்து பாதி பாகிஸ்தான் அங்கே. அப்படி இருக்கும்போது அவர் வெளிப்படையான முடிவுகள்லாம் எடுக்க முடியாதாங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக அவங்களுக்கு பெரிய ப்ரெஷர் வரும். அதனால் அவர் மறைமுக ஆதரவு கொடுக்குறாங்க. அதனால தான் மற்ற விமானங்கள் ஆயுதங்கள் வந்து சேர்ந்துட்டுருக்கு. ஆனால் வெளிப்படையான அறிவிப்பு பார்த்தோன்னா இஸ்ரேல்கிட்டே கேட்பாங்க, இது மாதிரி நெதன்யாகுகிட்ட கேட்பாரா, இது மாதிரி நான் உங்களை நான் கடும் கண்டனம் சொல்லிக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கேருந்து என்ன பண்ணுவாங்களாம், ஆ சரி சொல்லிக்கோங்க நான் ஃப்ரீயாக தான் இருக்கிறேன்னொடனே அங்கேருந்து என்ன சரி தனது கடும் கண்டனத்தை இஸ்ரேலுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஆனால் பொலிட்டிக்கல் ரீதியான அந்த அறிவிப்புலாம் மறைமுகமாக எல்லாருமே என்கிட்ட பேசிட்டு தாங்கிறாங்க, ஒரே ஒருத்தரை தவிர, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவரை தவிர மீதி. ஏன்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை பற்றி இஸ்ரேலினுடைய டெப்டி ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, நிச்சயமாக அவங்க வந்து கண்டிப்பாக இதற்கான வினைகளை வந்து அனுபவிப்பாங்க, அதுக்கான நேரங்கள் இருக்குன்றாங்க. என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இஸ்ரேல் வந்து பிரான்ஸ் வந்து ஒரு டார்கெட் வைத்திருக்காங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. அப்புறம் ஜெர்மனியும் ஒரு சில விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஜெர்மனி இதுக்கு முன்பு நாசிக்களோட கொள்கையில் இருந்தாங்க, எங்களை பெரிய அளவுக்கு இது பண்ணாங்க, இப்போ அரபு கூட சேர்ந்துட்டாங்கன்ற மாதிரி ஆனால் அந்த டைலாக்கை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ஒரு சில புகைப்படத்தை தான் வெளியே வெளியிட்டிருந்தாங்க. அந்த புகைப்படத்தில் என்ன அவர் காட்டியிருந்தாருன்னா, ஃபேக் ஸ்டார்விங் சில்ட்ரன் சொல்லிட்டு, அதாவது உடம்பு சரியில்லாத குழந்தைகளை உணவு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு ஃபேப்ரிகேட்டட் பண்ணுறாங்க. அதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கும் இல்லை உணவு இல்லாமல் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. முழுக்க முழுக்க வந்து ஓவர் ப்ரொபகண்டா, ஹமாஸ்னுடைய ப்ரொபகண்டாவை அது உலகம் முழுக்க பரவுறாங்கன்றார். அவர் பேசும்போதே அல்ஜசீராவை குறி வச்சு தான் சொன்னார்ன்றது தெரியுது. ஏன்னா அது முழுக்க முழுக்க அல்ஜசீரா சேனல் தான் ஃபுல்லாக அவங்க இறங்கியிருக்காங்க, அவங்க தான் அது ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த விஷயத்தை நான் முன்பு கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் நான் உங்களுக்கு டெலகிராமில் கூட நிறைய நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் அந்த குழந்தை உடம்பு சரியில்லைனா அம்மாவுடைய ஃபோட்டோஸையும் பாருங்கள், இதையும் பாருங்கன்ற கம்பேரிட்டிவாக சொல்லியிருந்தேன். நெதன்யாகு அவர்கள் இன்றைக்கி பேசும்போதும் இந்த மாதிரியான டைலாக் இதெல்லாம் வந்து பார்க்க முடியுது.
அந்த ஸ்டார்விங் அந்த விஷயத்தை கூட. இன்னும் ஒரு சில வீடியோ பதிவுகள்லாம் கூட பாருங்கள். இந்த வீடியோ பதிவு வந்து ஒரு ஃபேப்ரிகேட்டடான வீடியோ பதிவுன்னு சொல்ல வராங்க. இப்போ ஒரு சைடு வந்து குழந்தைங்க அந்த உணவு கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த அப்படியே ஒரு பக்கம் சைடில் நின்று ஃபோட்டோகிராஃபர் அந்த பக்கம் இருப்பான். ரெடி ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னா உணவு வேணுன்ற மாதிரி ஒரு மாதிரி கத்துறது, அதுக்கப்புறம் வந்து இவங்க ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த வீடியோவை எடுத்து அல்ஜசீரா வந்து வெளியிடுறது. அதே நீங்கள் இந்த வீடியோ பதிவில் இன்னொரு சைடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காமாக ஒன்றுமே இல்லாமல் அந்த பக்கம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு பதிவு. ஒரே பகுதியில் இருக்கக்கூடிய டென்ட்டில் எப்படி இங்கே மட்டும் உணவுக்காக அப்படியே அடித்து பிடிச்சி வாங்க, கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை இதுக்குன்னு அந்த இடம் தான் செட்டிங்ஸ், அதாவது வீடியோ எடுக்கிற ஏரியா, அந்த ஏரியாவை மட்டும் தான் இந்த அளவுக்கு எடுக்கிறாங்க. நான் உங்களுக்கு Telegram சேனலில் கூட உங்களுக்கு நான் ஒரு சில வீடியோ பதிவு காட்டினேன். அதுவும் ஒரு அல்ஜசீரா ரிப்போர்ட்டர் என்ன பண்ணுவார், ஒரு காரில் போகும்போது ஒரு மூணு குழந்தைங்க ஒரு மாதிரி அவங்க அப்படியே ஒரு மாதிரி உணவு இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே கத்திட்டு இது பண்ணுவாங்க. இவரும் ஒரு மாதிரி பயங்கரமாக அப்படி கத்திட்டு பேட்டி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் அதே குழந்தைங்க தான் இந்த மாதிரி இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு அந்த வீடியோ பதிவு உங்ககிட்ட காட்டியிருந்தேன் நான். அது இல்லாமல் இன்னொரு பதிவு கூட பாருங்கள், ஐநா கிட்ட இருந்து அந்த சர்க்கரையெல்லாம் வருதுல்ல, ஒரு மூட்டை சர்க்கரை பன்னெண்டு டாலருக்கு வந்து விற்றுட்ருக்கிறாரு அவர். இப்போ அங்கே காசாவுக்குள்ளார இந்த மாதிரி நபர்களுக்கு உணவு எப்படி போகுது, அதையெல்லாம் தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. குறிப்பாக லின்சே கிரகாம் லின்சே கிரகாம் என்ன சொல்கிறாருன்னா, ஹமாஸ் வந்து அவ்வளோதான், கண்டிப்பாக நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணல, ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், கண்டிப்பாக அவங்க இருக்கக்கூடாதுன்றல தெளிவாக இருக்கிறோன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இந்த வேர்ல்டு வார் டூவில் இருந்தது மறுபடியும் ஒரு பாலஸ்தீனத்தில் ஒரு அமைதியை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஹமாஸ் தரப்பில் ஹமாஸினுடைய தலைவர் ஒசாமா ஹாம்டன் இங்கே தோஹால் இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த ஒட்டுமொத்தமாக காசாக்குள்ளே நுழையிறனால மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளை உறுதி செய்ய முடியல, குழந்தைங்க வர பட்னியால் இறந்து கொண்டிருக்கிறார்கள், பெரிய அளவுக்கு இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், இதை உடனடியாக தடுக்க வேண்டும், உள்ளே நுழைவதை உடனடியாக நிறுத்த வேண்டும், ஐநா எங்களுக்கு தலையிட வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. What ever it is, இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் என்ன எந்த குற்றம் சொன்னாலும் இப்போ கூட இந்த யுத்தம் உடனடியாக முடிவுக்கு வரும் என்றால் ஹாஸ்டேஜஸை மேபி ரிலீஸ் பண்ணாங்கன்னா இது உடனே ஒரு ஹோல்டுக்கு வரும்னு நினைக்கிறேன். பட் அப்போவுமே ஹாஸ்டேஜஸை இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணால் கூட ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்குவதில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போ சப்போஸ் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கூட அடுத்து வரக்கூடிய பிரதமரும் அதே கொள்கையில் தான் இருப்பார் அப்படின்றதுல கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். இன்றைக்கி அவங்க இப்படி சொல்லலாம், எல்லாம் நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். எதிர்கட்சியாக இருக்கும்போது நிறைய அறிக்கைகள்லாம் விடுவாங்க, பயங்கரமாக சொல்லுவாங்க. பட் அவங்களே ஆளுங்கட்சியாக வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு எமை பிசகாமல் ஒரு சில கொள்கைகள் மட்டும்தான் மாறும், பட் நிகழ்வுகள் எல்லாமே அதே தான் இருக்கும். நீங்கள் எங்கே நீங்கள் எந்த எந்த நாடு எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் பக்கத்து ஸ்டேட் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எந்த நம்ம ஸ்டேட் எடு எங்கே எடுத்துக்கிட்டாலும் இதுதான் நீங்கள் காலங்காலமாக பார்க்குற நிகழ்வுகள் தான். அது நீங்கள் எல்லா நாடுகளுக்கும் பொருந்துங்க. நீங்கள் அரசியல் ரீதியாக பார்க்காதீங்க, ஜென்ரலாக நான் சொல்கிறேன் நான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னுமே எகிப்துக்குள்ளேருந்து ட்ரோன் மூலிமா ஆயுதங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு ட்ரோன் கூட நான் இன்றைக்கி சுட்டு வீழ்த்தணும் அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டுமே வந்து அந்த இடத்துல வந்து சுமத்துறாங்க. அதையும் அதுக்கான வீடியோ பதிவுகளும் வீடியோ பதிவுகள் அதுக்கான புகைப்படத்தை கூட வெளியிட்டிருந்தாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பதிவுகள்ங்க. அதுக்கப்புறம் நம்ம நேராக அங்கே ஜெலன்ஸ்கி கிட்டே போயிடலாங்க. ஜெலன்ஸ்கி வந்து கடந்த ஒரு மூணு நான்கு நாட்களாக எப்பாடுபட்டாவது இந்த பேச்சுவார்த்தையை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக முக்கியமான எண்ணெய் கிணறுகள் மீதெல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். இன்றைக்கி கூட ஒரு ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி ரஷ்யாவோட எண்ணெய் கிணறு மீது பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கேக்கெல்லாம் வெட்டியிருக்காங்க. உக்ரைனுக்குள்ளார இரண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி உள்ளே போயிட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்னா மாபெரும் வெற்றி, அவ்வளோதான், வெற்றி பெற்று விட்டோம், இன்னும் ஏன் அமைதியாக இருக்கீங்க, நம்ம வெற்றி பெற்றலாம், பேச்சுவார்த்தை நிறுத்துங்கன்ற மாதிரி தான் சொல்கிறார். அதனால தான் இன்றைக்கி ஜேடி வேன்ஸ் அமெரிக்காவோட துணை அதிபர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஃபாக்ஸ் நியூஸுக்கு பேட்டி கொடுக்கும்போது நார்மலாகவே புட்டின் வந்து வெதர் ஜெலன்ஸ்கி கிட்டேயோ இல்லை ட்ரம்ப்புக்கிட்டேயோ பேசணும்னு விருப்பம் துளி கூட கிடையாதுன்ட்டார். அவர் நான் பேசவே மாட்டேன்ட்டார். ஆனால் அவருடைய இருப்பிடத்திலிருந்து எங்களுடைய இடத்துக்கு அழைத்து வைத்து நாங்கள் டேபிள் டு டேபிள் பேச வைக்கிறதே பெரிய ஒரு achievement. Whatever it is, அதை ஆஃபர் கொடுக்குறோம் கொடுக்கல அதெல்லாம் செகண்டரி கேஸ். ஏன்னா அந்த வார் மூலயமா நாங்கள் இதுவரை பண்ண பிஸ்னஸ் போதும், நிறுத்துகிறோம், நாங்கள் வேண்டும் எங்களுக்கு அமைதி. அதனால் இந்த வாரம் வந்து நாங்கள் முடிவு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அதனால் தயவு செய்து வேறு எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஐரோப்பா வந்தாலும் சரி, பேச்சுவார்த்தைக்கு வாங்க. அங்கே உட்காந்து உங்களோட கற்பனை கதைகளை அள்ளி வீசாதீர்கள்ன்றாங்க. ஏன்னா கற்பனை கதைகளை அள்ளி வீசாதீர்கள் அப்படின்னு அவர் எந்த அடிப்படையில் வந்து சொல்கிறார் அப்படின்னா, இன்றைக்கி காஜா கலாஸ் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறார், ஃபாரின் பாலிசியோட தலைவர், ஐரோப்பாவுடைய ஃபாரின் பாலிசியோட தலைவர், இந்த மாதிரி நீங்களே புடினும் நீங்களே பேசிக்கிட்டே என்னங்க அர்த்தம், ஐரோப்பாவும் கூப்பிடுங்க, ஐரோப்பா நாங்களும் வரதா விரும்புவோம், அந்த மக்களோட விருப்பம் இல்லாமல் நீங்கள் மட்டும் கையெழுத்து போட்டுக்கிட்டா எந்த விதத்தில் நியாயம்? ஐரோப்பானுடைய செக்யூரிட்டியும் இதில் அடங்கியிருக்கிறது, ஐரோப்பாவோட சுதந்திரமும் இதில் அடங்கியிருக்கிறது, அதனால் நாங்களும் இதில் வர வேண்டும் என்பதுதான் எங்களோட விருப்பம். இல்லை என்றால் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்றார் தலைவர். வந்து இப்போ மூணு நாள் ரெண்டு நாளாக ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாரு இப்போ கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களை. அப்புறம் மும்மூர்த்திகள் மூன்று பேரும் எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், அந்த பேச்சுவார்த்தையை என்னை வந்து கூப்பிட்றாங்களா இல்லைன்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்றாங்க. ஆனால் வெள்ளை மாளிகையோட செய்தி குறிப்பு வந்து நிச்சயம் நாங்கள் புட்டின் புட்டின்னு வரும்போது ஜெலன்ஸ்கி வருவார். பட் அவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேராக சந்திக்கிறாங்களான்னு தெரியாது. இவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அவங்க கிட்ட நடத்துகிறோம், ஆனால் கண்டிப்பாக நாங்கள் சைன் பண்ண கையெழுத்து வாங்க தான் போகிறோன்றாங்க. அதனால தான் ராய்டர்ஸ் பண்ணுற பத்திரிகை என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரைட்டு அழுத்தி பிடிச்சி one way of land grabbing சைனுன்றாங்க. Land grab அப்படின்னா நில ஆக்கிரமிப்பு, இந்த நில ஆக்கிரமிப்பு கையெழுத்துன்றாங்க. ஏன் போனார்னா அழுத்தி பிடிச்சி கையெழுத்து வாங்கிட்டு வாங்கன்னு மிரட்டின உடனே ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாரு, இந்த கை இந்த அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வார் நிறுத்தம் வரும்போது எங்களுக்கு ஃபேராக அமையணும், எங்களுக்கு சாதகமாக அமையணும், அதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். எந்த சூழ்நிலை கொண்டும் ஒரு சின்ன நிலத்தை கூட நாங்கள் விட மாட்டோன்றாங்க, ஐரோப்பா விட மாட்டோன்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நம்ம லோக்கல் அரசியல் வந்தது. ஒரு உள்ளூரில் ஒரு லோக்கல் தலைவர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அரசியல் தலைவர். அவர் இல்லாமல் ரெண்டு பேர் பேசி நல்லது வர மாதிரி அமைதி வர மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோயேன், அது எப்படி என்னை கூப்பிடாம நீங்கள் பேசி வார்த்தை நடத்தலாம்? இல்லை, நான் எதுக்கு அந்த ஊரில் நான் ஒரு தலைவன் இருக்கிறேன்? நாளைக்கு முன்ன பின்ன ஏதாவது ஒன்று நடந்தால் யாருங்க பொறுப்பு? ஆ, எப்படி நீங்கள் என்னை கூப்பிடலாம், கூட பேசலாமா நீங்கள் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல வந்தது. எனக்கு நார்மலாகவே நம்ம பார்க்குறோம்ல, இப்போ மக்களுக்கு நலத்திட்ட உதவி கொடுக்கும்போது எம்பிஆர் இருக்குன்னு நினைப்பார், எம்எல்ஏ வந்து அவர் மட்டும் தனியாக கொடுக்குன்னு நினைப்பார். இவங்களுக்குள்ளேயே அந்த பிரச்சனை போது அந்த மாதிரி நாட்டு தலைவர்களுக்கு வராத இருக்குமா என்ன? அதனால் எங்களையும் கூப்பிடுங்க, ஊருக்குள்ளே நாலு வார்த்தை நாங்களும் பெருமையாக பேசிக்கிறோம், நாங்கள் இல்லாமல் பண்ணிங்கன்னா நீங்கள் பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் பண்ணிடுவோன்ற மாதிரி ஐரோப்பா வந்து பயங்கரமாக மிரட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னொரு விஷயம் தான் ஞாபகம் வந்து, இன்றைக்கி ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ரெக்வஸ்ட் கடிதம் மாதிரி, ரெக்வஸ்ட்டுன்னா இவங்களுக்கு தீப்பொறி திரும்பத்தோட தங்கச்சி ஒரு லெட்டர் ஒன்று எழுதுகிறாங்க. அந்த லெட்டரில் இது மாதிரி லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாம் தயாரிப்பதற்கான மூலதன பொருட்கள் வந்து சீனா கிட்டேருந்து வரல, கொஞ்சம் என்னென்னு பாருங்கள், கொஞ்சம் பைலேட்டரல் ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் என்ஷூர் பண்ணுங்கள், டிப்ளமேட்டிக்லி நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெய்ஜிங் கிட்ட வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலாம், இல்லை மெட்டீரியல் எல்லாமே கொஞ்சம் வரலன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. நீங்கள் தானே ஒரு மூணு நாளைக்கு முன்பு பொருளாதார தடையெல்லாம் போட்டீங்க. குறிப்பாக ரஷ்யாவுக்குள்ளார ட்ரோன் ப்ரொடக்ஷன் வந்து சீனா மூலிமா தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போட்டிங்கள்ல, கரெக்டு தானே? நீங்கள் போடுற தடைகள்னால தான் இப்போ அவங்க ரேர் எர்த் எலிமெண்ட்டை நிறுத்திட்டாங்க. அதனால் உங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டு பாதிக்குதுன்னு உடனே இன்றைக்கி ஓடி வந்து தையா தக்கான்றீங்க. சரி ஓகே, நான் நினச்சிக்கிட்டேன், இன்னும் முழுமையாக நிறுத்தி முதல்ல ப்ரொடக்ஷன் யூனிட்டு பாதிக்கிற அளவுக்கு இருந்தால் தான் இவங்கெல்லாம் சீக்கிரம் வழிக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சேன் நான். இன்னொரு விஷயம், தென்கொரியா. தென்கொரியானுடைய சோகமான கதையை கேட்கும்போது உங்கள் கண்களிலிருந்து நீர் வருவதற்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. பிறப்பு விகிதம் என்பது ஆண் குழந்தைங்களுக்கு கம்மியாக பிறக்கிறாங்க, பெண் குழந்தை தான் அதிகமாக பிறக்கிறாங்கன்னா ஒன்று ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சான். ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல முப்பது பர்சன்ட் மேலே குறைஞ்சிருச்சான். இப்போ சோல்ஜர்ஸே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சோல்ஜர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்களாம். இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் குறைஞ்சிருவாங்கன்றாங்க. இந்த செய்தியெல்லாம் கிம்ஜாங் அண்ணுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்? ஆஹா, வட வீரர்களே இல்லைன்னு நினச்சி உள்ளே நுழைஞ்சிட மாட்டார். அந்தளவுக்கு ரொம்ப மக்கள் தொகை ரொம்ப குறைவாக இருக்குது. அதுவும் இப்போ சோல்ஜர்ஸே இல்லாத ஒரு பற்றாக்குறையாக இருக்குன்ற ஒரு அதிரடி தகவல்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் பியோட முடிச்சிடலாம். பிரிட்டிஷ்னுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி திடீர்னு ஜப்பான் மேலே பறந்துட்டு இருக்கும்போது அங்கே போர் பயிற்சியில் மேற்கொண்டுட்டு இருக்காங்கல்ல, அங்கே வந்து அந்த கொகோஷிமானுடைய ஏர்போர்ட்டு அந்த இடத்துல டெக்னிக்கல் பார்ட்டால் எமர்ஜென்சி லேண்ட் ஆகிருக்கான். எமர்ஜென்சி லேண்ட் ஆன உடனே இப்போ இந்தியாவில் மாத கணக்கில் நின்று அதுக்கப்புறம் போதும் போதும் மாட்டு வண்டி கண்டு இழுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இங்கே பெரிய வியாபாரமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் அங்கே போயிட்டு இப்போ ஜப்பானில் நின்ற உடனே சரி ரைட்டு எஃப் தேர்ட்டி ஃபைவ் சிறப்பான அமோகமான வியாபாரம் பெறும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் ரொம்ப சிறப்பான செய்தியாக இருக்கிறது. வாழ்க வளமுடன்றவோட இந்த செய்தியை நான் முடித்துக் கொள்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.